சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன்
அந்த முத்து பிள்ளை இவர்தான் தங்கமே.
கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
எல்லாரும் கரெக்டா காதை மூடுறாங்க, நீ மட்டும் வித்தியாசமா மூஞ்ச மூடிக்கிற.
பச்சை கிளிகள் தோளோடு பட்டுப்பூவோ மடியோடு பூலோகம் ஆனந்த இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாமதமாக எந்த சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன் மந்த் கழிச்சு தீபாவளி வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ லேட் ஆனாலும் ஏன் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட ஒரு மெமரிக்காக தான். ஏன்னா அன்னைக்கு டே எவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு அப்படின்றத நான் என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்றனால நம்ம சேனல் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நான் எந்த ஊருக்கு வந்திருக்கேன் அப்படின்னா விருதுநகருக்கு தான். ஸோ விருதுநகரில் தான் வந்து அப்பாவோட மொத்த சொந்தமும் இங்கே தான் இருக்காங்க. நான் அண்ணன் அண்ணன் சொல்கிறேன், அண்ணனா யார் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இன்னும் வந்து தெரியாது. என்னோட பெரியப்பா பையன் தான் வந்துட்டு எங்கள் அண்ணன். எனக்கு மொத்தம் ரெண்டு பெரியப்பா ரெண்டு சித்தப்பாவா. ஸோ ரெண்டு பெரியப்பாவுக்கு வந்து ஒரு பெரியப்பாவுக்கு ஒரு அண்ணன் ரெண்டு பொண்ணு இருக்காங்க, அதாவது ரெண்டு அக்கா இருக்காங்க. இன்னொரு பெரியப்பாவுக்கு வந்துட்டு ஒரு பையன் ஒரு பொண்ணு, அதாவது இன்னொரு அண்ணன் இன்னொரு அக்கான்னு இருக்காங்க. இதில் வந்துட்டு விருதுநகரில் இருக்கிற பெரியப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு அக்கா, அப்புறம் வந்துட்டு அண்ணன், அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாவும் ரெண்டு சித்தப்பாவும் இந்த ஊரில் தான் இருக்காங்க. ஒரே ஒரு பெரியப்பா வீடு மட்டும்தான் கோவில்பட்டியில் இருக்குது. அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் ஐயம்மாவை போய் பார்த்துட்டு வந்திருக்கோம்ல, அந்த வீடியோ தான் அது. சரி, இவ்வளோ காலையில் எதுக்கு வந்துட்டு நான் பஜாருக்கு வந்திருக்கேன், அதாவது மார்க்கெட் வந்திருக்கேன் அப்படின்னா, ஏன்னா எங்கள் ஊரில் இருந்து மார்க்கெட்டுக்கு வரதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ஆகும். அண்ணனோட பொண்ணுக்கு வயசுக்கு வந்ததுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அன்னைக்கு வர முடியாதனால இன்றைக்கி நான் வந்திருக்கனால குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு மேட்சிங்காக சில திங்ஸ்லாம் வந்துட்டு சென்னையிலே வாங்கிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் வளையல் செட்டெல்லாம் வந்து இங்கே ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிட்டு அப்படியே பூவு, பழம், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வாங்கலான்னு நான் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். காலையில் எட்டரை மணிக்கு வந்திருக்கேன். காலையில் எட்டரை மணிக்கு நிறைய கடை திறந்துருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு விருதுநகர் மார்க்கெட் வந்திருக்கேன். நிறைய டைம் வந்திருக்கேன் ஊருக்கு, ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இப்போ ஊருக்கு வந்திருக்கேன். டேடி கூட வரப்பெல்லாம் கூட இந்த மார்க்கெட் பக்கம் வந்ததே கிடையாது. அக்கா பையன் கூட ஃபஸ்ட் டைம் வந்துட்டு மார்க்கெட் பக்கம் வந்திருக்கேன். இந்த ஜிஆர்பியோட இந்த சோம்பப்படி ஸ்வீட்ஸை தேடி நான் ரொம்ப அலைஞ்சிட்டேங்க. அது எந்த ஒரு பேக்கரியில் எந்த ஒரு ஸ்வீட்ஸ்னால எங்கேயுமே இல்லவே இல்லை. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தான் இருந்துச்சு. அப்புறம் அதையும் வாங்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு காமராஜர் ஐயாவோட வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு எங்கள் அக்கா பையனை இப்போவே என்னை கூட்டிகிட்டு போடான்னு ஒரே அடம்பிடிச்சி அவனை கையோடு வந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். உள்ளே வந்து பார்த்தா ஓப்பன் கிடையாது, க்ளோஸ் ஆகிடுச்சு. ஏன்னா காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க போல், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. இது வந்து எனக்கு இன்றைக்கி தெரியாது. நான் அடுத்த நாளும் காமராஜர் ஐயாவோட வீட்டுக்கு வரணும்னு வந்தேன், அப்போ தான் தெரியும்.
ஹாய் சொல்லிடுங்க. இங்க வேற மாமா. ஹாப்பி தீபாவளி.
எல்லாரையும் பாக்குறாரு.
நம்ம வந்ததுல மாமா ரொம்ப சந்தோஷமா. நம்ம நாங்கெல்லாம் வந்ததுல மாமா ரொம்ப சந் மெயின் சந்தோஷம் தான், புள்ள எங்கேயும் போக மாட்டான்னு.
ஆ, மிக சந்தோஷம். ஆமா, அவன் நீங்க வந்ததுல அவன் எங்கேயும் போக மாட்டான்ல.
எங்கேயும் போக மாட்டான்ட நிம்மதியா அவருக்கு.
அவன் வாட்டுக்கு நிம்மதியா இங்கேயே இருப்பான்.
அந்த முத்து பிள்ளை இவர் தான். தங்கமே அக்கா உட்காருங்க, உட்காருங்க, சாப்பிடலாம்.
சாமி கும்பிட்டுட்டு வரீங்களாக்கா? சாமி கும்பிட்டு.
இட்லி இட்லி நாட்டுக்கோழி குழம்பு.
திவ்யா போய் கூப்பிட்டு வரேன். திவ்யா கூப்பிட்டு வரட்டா?
சரி, எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
யார் யாரு அவன் அவனோட ஆசையா? ஏன்னா நான் அவனை என்ன பண்ண அவன் என்ன பண்ணிட்டேன், ஜட்டி இல்லாம வீடியோ எடுத்துட்டேன். அது அவன் எவ்வளவு அழகா அவன் கவர் பண்ணி அவன் கவர் பண்ணிட்டான்.
இருக்கு பாருன்றான். இருக்கு.
கவர் பண்ணிட்டு அப்புறம் கிறிஸ்து பண்ணி சொன்னேன், சீ வேடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஜட்டி போட்டான். போட்டு ஜட்டி போட்டுருவேன் அப்படின்ட்டான்.
போடுற வரையுங்க ரெண்டு பக்கமும் பின்னாடி முன்னாடி எல்லாம் புடிச்சிட்டு நிக்கிறான்.
சூப்பரா சொன்னான், செம்மையா சொன்னான் அவன்.
குழாய்கிட்ட
ஆமா.
நான் எடுத்துட்டு வர வரையும் புடிச்சிட்டு நிக்கிறான்.
நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோம்.
காலையில் எட்டு மணிக்கு வெளியே போனவங்க நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வரதுக்கு எப்படி பத்து பத்தரை ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிடாம எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணதும், அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் வரதுக்கு எப்படியும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஆகிடும்னு சொன்னதும் கொஞ்சம் பேர்லாம் சாப்பிட்டுட்டாங்க. என் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சாப்பிட்டுட்டாரு. அவருக்கு நாட்டுக்கோழி குழம்பு வா வான்னு கூப்பிட்டுருக்கும் போல். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததும் நானும் என் அக்கா பையன்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவும் வந்துட்டாங்க. சின்ன அக்கா வந்துட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க, மார்க்கெட் கிளம்புறதுக்கு முன்னாடியே. பெரிய அக்கா வந்து இப்போ தான் வந்தாங்க. எல்லாரும் வந்ததும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கலகலன்னு பேசிட்டு, அண்ணி வந்து சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் வடை, கேசரின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல கறி குழம்பு ஊரில் போய் சாப்பிட்டதும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக மணமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்க்குலாம் ரொம்ப பிடிச்சிச்சு. அவருக்கு அவங்க பாட்டி சமையல் மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தது எல்லாமே பிளேட்டிங் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இந்த தட்டு வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தது. நான் வீ இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து வரும்போதுமே கண்ணாடி, அப்புறம் பவுட்ரு, சீப்புன்னு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். அந்த தட்டில் வந்துட்டு ஒரே ஒரு குறை மட்டும்தான், இந்த மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, காஸ்மெட்டிக் ஐட்டம், அது மட்டும்தான் இல்லை. நான் பொண்ணு போட மாட்டான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் போடுவா போல். அது மட்டும்தான் நான் வாங்கலை. மேபி வந்துட்டு இங்கேருந்து கேட்டுட்டு போயிருந்தா வாங்கியிருக்கலாம் போல். ஸோ நானும் எதுவும் சொல்லாமல் போனதுனால வாங்கிட்டு வரல. அப்புறம் நாங்கள் பழம் வாங்கினோம்ல, ஸோ வாங்கிட்டு டூ வீலரில் தான் நாங்கள் போயிருந்தோம் மார்க்கெட்டுக்கு. அப்போ பழம் வாங்கின கவர் அந்த சைலன்சர் மேலேயே வச்சுட்டோமா, அது என்ன ஆயிடுச்சு, அந்த ஹீட்டில் வந்துட்டு, ஏன்னா ட்ராவலே வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலாக, ஸோ வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. அந்த கவரே உருகிச்சு போல். உருகி இந்த குட்டி குட்டி ஆரஞ்சு பழம் தான் வாங்கியிருந்தேன். அப்போவே அவர் கேட்டார், ஜூஸ் போடுற மாதிரி வேணுமா, உரிச்சி சாப்பிட்ற மாதிரி வேணுமான்ட்டு. நான் சொன்னேன், இல்லை உரிச்சி சாப்பிட்ற மாதிரியே வேணும்னு சொல்லிட்டு நிறைய வாங்கினேன். அதில் பாதி பழம் கிட்ட அந்த ஓட்டையில் விழுந்துச்சா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த மாதுளை பழம்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி சூடுபட்டு வெம்பி ஒரு ரெண்டு மூணு பழம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ இருக்கிற பழம் மட்டும் வச்சு எப்படியோ வந்து தட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த பழத்தில் வந்து தேங்காய் வாங்கிட்டு வராமல் மிஸ் பண்ணிட்டேன். அது ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. மற்றபடி வந்துட்டு நான் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நெயில் பாலிஷு, அக்கா பொண்ணுங்களுக்கும் வந்துட்டு நெயில் பாலிஷு, வளையல்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அண்ணன் பொண்ணுக்குமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ எல்லாம் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணனுக்கு வந்துட்டு கொடுக்கும்போதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் நிறைய பேருக்கு இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துட்டு என் அண்ணன் பொண்ணுக்கு கொடுக்கும் போதும் அது என்னவோ தெரியல, ஒரு மனசு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஃபீல் ஆயிடுச்சு. ஏதோ என்னால் முடிஞ்சது அன்னைக்கு வந்துட்டு நான் சிம்பிளாக வந்துட்டு பழம், பூவு, ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸுன்னு வச்சுட்டு என் அண்ணன் பொண்ணுக்கு கொடுத்தேன். எங்கள் அண்ணிக்குமே ரொம்ப வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்புறம் அக்கா பிள்ளைங்களுக்குமே நான் வளையல், நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வந்தேன்ல, ஸோ அதையுமே ஒவ்வொருத்தவங்களுக்கா கொடுத்துட்டேன். சின்னவ வந்து தூங்கிட்டு இருக்கா, அதனால் பெரியவளுக்கு மட்டும் இப்போ கொடுத்துட்டு சின்னவளுக்கானதை தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன். சாரி, அக்கா பையனுக்கு கொடுத்துட்டேன்.
அழகுடி அழகி. பட்டுப்பூச்சி காமிக்கிறேன்டா.
பாப்பாத்தி பூச்சி, பாப்பாத்தி பூச்சி.
பட்டுப்பூச்சி, ஹீ பட்டுப்பூச்சி.
நாங்க பாப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவோம்.
பாப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவீங்களா? பட்டு பட்டுப்பூச்சி.
நான் ஆறானுக்கு ஒரு கிளாஸ்ல தண்ணி மொண்டு அண்ணன் ஜோசு அண்ணனுக்கு ஒரு
வேணாமா? ஏன்டா?
செலா.
என்னடா பண்றீங்க? பட்டாசை வெடிக்க சொன்னா கூரை மேலே விட்டீங்களேடா. இந்த இவனுங்க தான், இவனுங்க தான், இவனுங்க தான். இந்த இவன் தான் மெயின் அக்யூஸ்டு.
பூசையில புகை வருது.
இவர் பெரியவா.
கண்கள் இருந்தால்
எல்லாரும் பட்டாசு வெடிச்சா காதானே மூடுவாங்க, அதிசயமா கண்ணை மூடி இருக்கீங்க.
கண்ணை காட்டு போதும்.
அடுத்த பாட்டு, முதல் பாட்டு நல்லா இருந்துச்சுடா.
கையில அடி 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 அடி.
அம்மா செம்ம அடி. டேய் வாழுங்களா, கம்முன்னு இருங்கடா. டேய் ஜோசா
இங்க வா பாரு, ஓட்டை ஆக்கிடுவாங்க. இங்க வா. ஏலே
பத்துச்சா?
சருன்னு இங்கிட்டு போகுதுடா. அங்க வந்து யாருக்கு ஓட்ட ஓட்டுச்சு?
அச்சோ, ஏ நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கம்முன்னு இருங்கடா.
எப்படி ஏலே
அத்தி எல்லாரும் கரெக்டா காதை மூடுறாங்க, மட்டும் வித்தியாசமா மூஞ்ச மூடிக்கிற.
அப்படிதான் சொல்லுவாங்க, என்ன செய்ய? இந்தா.
என்னம்மா பண்றாங்க?
ஆமா ஆமா ஆமா.
ஆ
ஆரோன் வேட்டு போடுமா? அவன் ஆரோனு கிறிஸ்தோ ரெண்டு ரெண்டு வேட்டு கொண்டு வந்து சித்தி கிறிஸ்தோ ரெண்டு வேட்டு கொண்டு வந்தியா?
எங்க ஆறுனா எப்பா
குடி இங்கிட்டு வா.
என்னம்மா சத்தம் கேக்குதாம்மா?
தலையில அடிக்கிறியா அவன்?
ரொம்ப சத்தம் கேக்குதா?
வெடிக்காதீங்க வெடிக்காதீங்க.
அவன் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு.
போட்டாங்களா? வேட்டு முடிஞ்சா?
ம், அதுதான் போட்டாங்களா? இங்கே பாரு பெரியம்மா பாரு. ஆ பார்த்துக்கோங்க. கண்கள் இரண்டா இப்போ பாடுறான், இப்போ பாடுறா பாடா. ஏண்டா அவர் தள்ளி தள்ளி உங்களை விட்டுட்டு எங்கேயோ எங்கேயோ போகிறாரு. பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு பின்னாடி கூட போனா மனசுக்குள்ள பயம் இருக்கா இல்லையா? அப்பா
கையில ஒண்ணு வச்சிருந்தாரு அவர், ஒண்ணு ரெண்டு அடி
ஆ இல்லை என்னக்கா?
குடிசையில போய் ஒரு அணுகுண்டு வெடிச்சிருச்சு.
ஆ
என்னடா வெடிச்சு தீயணைப்பு வண்டி.
கூரை பிடிச்சி டம்மு
இதெல்லாம் வெந்து வச்சு வாப்பா.
ஆ கூரையை பிச்சுக்கிச்சா? காலையில் அந்த மாதிரி பண்ணானுங்களே இங்கே கூரையில்.
தீயணைக்கிற வண்டி வந்து
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா?
ஆமா, ரொம்ப கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
ட்ரம்மு கிம்மு எல்லாம் இலகி போச்சு.
பைப்பு கீப்பு எல்லாம் விளவி இப்போ மரம் மட்டும் வந்து.
வேடிக்கை பார்க்க வர்றாங்க பிள்ளை. உங்க தாத்தா ட்ரம்மு வாங்கினாரு, குழாயெல்லாம் இருக்குடா, எங்க இருந்துடா வந்துச்சு உங்களுக்கு?
அவர் நினச்சிருப்பார் பெரிய பெரிய அருமையான பேரனை பெற்றிருக்கான்ட்டு.
ம் ம்
ஏதோ டபுள் ஷாட்டா? டபுள் ஷாட்டாடா அவன் வைக்கிறான். டபுள் ஷாட்டை இவ்வளோ குனிஞ்சு வச்சுட்டு இருக்கான்.
ரெண்டு பக்கம் அடிக்கும் டம் டும். ஏ அதுக்கு நடு ரோட்ல வைடா. என்ன போதா இல்லையா? ஏய் அதெல்லாம் பார்க்காதடா, போட்டு விட்றா. அவன் மூஞ்சில அடிச்சிருச்சு.
ஐயோ புள்ள மூஞ்சிலே அடிச்சிருக்கான்.
இல்லை இன்னொன்னு எங்கடா? இன்னொரு வெடி, இன்னொரு சாட்டு, ஒரு சாட்டு தான் இருந்துச்சு, அதான் தெரியலையா?
பின்னாடியே அவங்க அப்பா வந்து ரெண்டு அடி அடிச்சிருப்பாரு. இந்த வந்துட்டாரு பாரு அவங்க அப்பா.
இல்லை வேட்டு டம்மு டும்முன்னு ஓடுறாங்கடா. சரி.
ஆத்தி ஏ வேணாடா. ஆச்சிக்கு நீங்க எனக்கு எம்மாடியோ.
இவர் பயப்படுற மாதிரி எனக்கு இதாகுது. அப்படியே கீழே சாச்சிருவாரு.
என்ன இந்த வீர சாகசம் தேவையா? இப்போ கன்னியாகுமரி போயிட்டு வந்து பார்த்துப்போம். எல்லாம் இங்க பாரு. ஏ இங்க ஜோசிங்க பாரு ஆச்சிய.
கண்கள் இருந்தால் உன் கண்கள் இருந்தால்
இந்த இங்க வந்து விழுந்துச்சு.
ஒரு கண் ஒரு கண் அந்த வேடுக்குள்ள போயிருச்சு.
இங்க வந்து இங்க வந்து இந்த இங்க வந்து
இன்னொன்னு பொறுமை.
அண்ணா ரொம்ப நேரம் போரா போயிட்டு இருந்துச்சு. நடுவுல வந்து நல்லா இது பண்ணிட்டீங்க. இப்பதான் நல்லா இருந்துச்சு.
ஏ இங்க ஏன்டா கொண்டு வர்ற?
அவங்க அம்மாட்ட வரும்போது மட்டும் இங்க ஏன்டா கொண்டு வரீங்க?
யாரு வண்டி யாரோ வராங்கட்டு.
சித்தப்பா சித்தப்பா வராரு, சித்தப்பா வராரு.
என்ன?
டேய் ஏன்டா?
இப்படி போடுறா.
ஆ? இன்னைக்கு ஃபுல்லா இந்த மூஞ்சி இப்படிதான். எங்க பெரியப்பாக்கு தெரியும் நம்ம பெத்தது அது பெத்தது எப்படி இருக்கும்னு, அதான் மேலேயே இருந்துட்டாரு கீழே வராம.
இவே ஜோஸ்வா தான் இங்க போடுறேன் இப்ப பார்த்தேன்.
நான் இங்கிட்டு போடுறேன், கண்ணு என்ன மூடி இருக்கீங்க?
ஏய் கண்ணு முன்னாடி இந்த சேலையில தெரிஞ்சு
சேலை கண்டாங்கி சேலை.
இல்ல இந்த இப்படி விட்டது இல்லடா, பார்த்தேன்டா நானு.
இப்ப யாரு போட்டா?
இப்ப இவ நேரா போட்டேன்.
அப்ப எதுக்கு பெரியம்மா க சேலை போட்டிருக்கீங்க? மூஞ்சில தெரியுதுல,
தெரியுது.
மூஞ்சில பற்ற போதுன்ட்டு.
மாமா லைட்டை கடிங்க வைக்கிறேன்.
ஏண்டா இன்னைக்கு கன்னியாகுமரி கோவிந்தா தான்.
ஏன் அது என்ன வேட்டுமா?
அது என்ன வேட்டு? அது நீங்க கண்ணை திறந்து பார்க்கணுன்றதுக்காக வேட்டு.
அது என்ன?
அது என்ன வேட்டு மாமா? கேமரா போட்டோ பிடிக்குது, போஸ்ட் கொடுங்க. உண்மை உண்மை இவங்களை நம்ப முடியாது வேற.
அப்புறம் தச்சையில இப்படி முழிச்சு பார்த்தேன்.
இப்படி வச்சு அப்படி சரக்குன்னு
வேட்டு வந்துடுச்சு, வேட்டு மூஞ்சில. பெரியம்மா என்ன வயசு இப்ப?
எனக்கு அறுபத்தஞ்சு வயசு.
உங்க அழகின் ரகசியம் மூஞ்ச மூடிக்கொள்வது. மூடிக்கிட்டே இருங்க, அழகின் ரகசியம் அதுதான். கேமரா கேமரா வெடியுது.
அக்கா நான் எங்க பர்ஸ் கொடுக்குறேன்?
கேமரா ஞாபகம் இருக்கா? போன தடவை போஸ்ட் கொடுத்தீங்களே.
காது வலி.
இதுல வேற போட்டு அவர் அங்கேயே நிக்கிறாரு.
அது என்னது சருன்னு போகுது?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கிறிஸ்டபருக்கு பல்ல உடைச்சிருவேன், அண்ணனுக்கு மண்டையை உடைச்சிருவேன். ஆ
அதிரத்தான் செய்யும், மித்தபடி ஒன்றும் ஆகாது.
உடம்பு வீக்குடா, கீழே விடா.
கீழே இல்லைனாக்கா நீ கையில பிடிச்சிட்டு தூக்கி போடணும்.
இல்ல இந்த ரெண்டு இதுவா கொஞ்சம் தொப்புல போட்டுடலாம்.
விரல் இதாகும்ல, அதுல வெறும் மண்ணு.
அதிருது. டேய்
ஏழையா.
ஐயோ!
மரத்துல போட்டேன்.
மறுபடியும் ஒரு ஃபயர் இன்ஜின் இந்த வருஷம்.
அந்த போட்டேன்.
ஏதோ எடுத்துட்டு போயிட்டு அங்கே அந்த மேலே பறக்குது அது. அங்கே பேர் ஒரு வண்டி நின்றுச்சு. ஆண்டிக்கு எங்கள் அப்பனை மாதிரி அறிவு இல்லை போல. மேலே வெடிக்கிற வெடிக்க எதுக்கு நிற்கணும்னு தெரியாம.
இந்தா.
இந்த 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 எங்க அண்ணன் காணோம். என்ன எங்க அண்ணன் காணோம்? வடிவேலு அண்ணன், வடிவேலு மதுரை படத்துல டிவி வெடிஞ்சு வெளியே வருவானே.
செமையா இருக்குல்ல?
இந்த என்ன பண்ண போறப்ப?
ஊர்ல உள்ள ஊர்ல உள்ள அறிவாளி எல்லாம் இங்கதான் இருக்கு.
ஆ, ராக்கெட் வச்சு தூரம் நம்ம அதுக்கு மேல.
டக்கு கையில வச்சுன்னா
செம்மண்ணு வைப்பாங்க.
ஐயோ எங்க அண்ணன் ஏதோ பெருசா பிளான் போடுறாரு.
ஏலே போதும்டா, ஏலே போதும்டா.
அண்ணி டீ போடுறேன்னு ஓடிடுச்சு. ஏ நல்லா இருக்குடா அது. அதான் இங்க நீங்க கண்ணை முட்டை எப்படி தெரியும் எது நல்லா இருக்கா?
எங்க கண்ணை ஓபன் பண்ணா டபார்னு போட்டுறாங்க,
இனிமேல் டபார்னு கிடையாது, இனிமேல் எல்லாமே நல்லா அழகா பாக்குறாரு.
சொல்ல முடியாதே.
அப்படி வகை வகையா பெத்து போட்டிருக்கீங்க, என்ன பண்றது? பேர மக்களை சொல்றீங்களே, உங்க மகன் பண்ற வேலையை பாரு. அந்த துப்பாக்கியில ராக்கெட்டை விட்டு மேலே ஏத்த போறாராம். ம்
ஏய் போதும்டா, நாளைக்கு போடுடா.
நாளைக்கு தீபாவளியே.
எங்க பெரியப்பா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம பெத்தது எப்படி, அதுங்க பெத்தது எப்படி, இதுங்களை நம்பி போய் உக்காரலாமா இந்த கூட்டத்துல? நான் மேலேயே இருக்கேன். அம்மாடியோ
போட்டேன் பாரு. உனக்கு வாய்க்குள்ள போட்டு விட்டுணும். சுருட்டி வாய்க்குள்ள ஓடுங்க.
இல்லையா அந்த கும்பிடு குருசாமி வந்தானா போட்டு விடுறான். வருவானுங்க வருவானுங்க. எத்தனை தடவை வீடியோல வருவானுங்க பாருங்க. எத்தனை தடவை இப்படி அப்படியும் போயிட்டு போயிட்டு. ஏ புஷ்பா மேடா வந்துடுறா டேய். பச்சா தோசை தள்ளு. ஏன்டா வெடிக்குது இந்த புஷ்பம்லாம்?
புஷ்வானம் வந்துட்டு வெடிக்கும் டப்புன்னு.
ஐயோ
இப்ப அட்டைப்பட்டியே தூக்கிட்டு வாப்பா வெளியே. எனக்கு வெளியே அலைஞ்சிருக்கு. அங்க உள்ள
எங்க அண்ணன் களத்துல இறங்கிட்டாரு.
நம்ம போய் அவ்வளவுதான், நைட் ஆயிடுச்சு. புஷ்வானத்தை கொண்டு வருவோம்.
ஓடிடு அந்த பக்கமா.
என்ன அண்ணன் ரொம்ப நேரமா ஒரே பொசிஷன்ல இருக்கீங்க?
இந்தாங்க இந்தாங்க, யாரோடது?
<laughs> நானும் எங்க அண்ணனை போய் டான்ஸ் ஆடுறேன். பிடிக்கும் அம்மா. அதான் வேற அண்ணன் பாரு. ஏய் அண்ணா ரெண்டு ஏத்துன, ரெண்டு புடிச்சு பண்ணுனே. ஆ அந்த டப்பா வாங்கிக்கோ. கிறிஸ்துமணி தள்ளி வாவா. அங்க பாரு, ஆடாத ஆட்டவனு. எங்க அண்ணி என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சமைக்கும் போது நல்லா தானே சமைச்சோம், நம்ம வீட்டுக்காரங்க மட்டும் ஏதோ கலந்துட்டோமா?
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
வா போடு போடு. ஹார்ட்டின் வந்துதா? ஆ ஒன் டூ த்ரீ.
பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும். சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
யார் இது?
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடை இமயத்துக்கு போத்தி விடலாம்.
பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா?
சூரியன் தேரை மண்ணில் ஓட்டலாம் ஓட்டலாம், சொர்க்கத்து புகைப்படத்தை காட்டலாமா?
வானம் வாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை.
குடுமா, புஷ்வானத்தை பத்த வைக்க விடுங்கம்மா. ஹாப்பி தீபாவளி. இது வேட்டா?
எது நாளைக்கு போறதுக்கா குலோப் ஜாமு?
ஆமா, நான் அதுதான்.
அதான் இன்னைக்கு கேசரி பண்ணியாச்சுல, அப்புறம் எதுக்கு?
போடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
நாளைக்கு சரி வாங்கியாச்சுல, சரி போடு.
கோயில பிள்ளைய எப்படி சாப்பிடுவாங்கன்னு.
இது ரெண்டு நாள் வீட்டில் இருந்தால் அந்த அதையும் செஞ்சு சாப்பிடலாம்மா.
ஆமா,
சரி, இது எடுத்து சாப்பிட்ற பண்ண தானே ஊற.
ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுதானே, அது வட்டியே ஏதாவது.
வெடி வெடி வெடின்னு பூ வெடிதான். அழகா உட்காந்து பார்க்கலாம். வாங்க, அது நம்ம கண்ணே காட்டி முடிக்கலாம்.
தண்ணிமா சாக கிடக்குமா.
தண்ணி தவிக்குது.
தண்ணி தவிக்குதாடி? இந்தா இந்தா.
அப்பவே ரொம்ப உள்ளக்க போயிடுச்சு.
இதுல வேற பட்டாசு கம்பெனில வேலை செய்யறதாம், ஆபீஸ்க்கு போறேன்னு வேற பெருமை.
எங்க நாங்க வேலை எங்க வேலையெல்லாம் பயமே கிடையாது.
அ- அங்க உருட்டும் போது பயம் இல்ல, வெடிக்கும் போது மூஞ்ச முடிக்கிறது.
கீழே தட்டு கிடக்கு, தட்டை இதா
அத்தை அத்தை எங்க பெருமை.
எப்ப இன்னும் பெட்டி இங்க இருக்கு, பொருள் காட்சி மாதிரி கிடக்கு.
இன்னும் இன்னும் வெடி இந்த இருக்கு வேற, எவ்வளவு பெரிய வெடி.
யார் யார் தூக்கி போறா ஃபர்ஸ்ட்? தூக்கி போட போறா.
நாங்க ரெண்டு பேரும் தூக்கி போட போறோம்.
அடியே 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 அடியே.
இது புதுசா ரியாக்ஷன் இருக்கு. தம்பி இந்தாப்பா, நீ அடுத்து.
என்ன?
ஏய் வெடிக்கிறான்டா டேய், இவன் பாத்து வெடிக்கிறா. வா வா வா, டக்குனு வா, டக்குனு வா, அணைய போகுது. பாப்பா எதனா ஒயர்
ஆ சித்தப்பா.
சித்தப்பா பெரியப்பா இருந்தாங்கப்பா, நீ வச்சுக்கோப்பா.
லே இங்கிட்டு காமிடா.
ஹாப்பி தீபாவளி.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
என்னடா சடனாக எல்லாரோட அட்டென்ஷனும் வேறு பக்கம் திரும்பி இருக்குல்ல. என்ன ஆச்சுன்னா, தீபாவளி அன்னைக்கு ஒரு பெரிய கண் திருஷ்டி பட்ட மாதிரி ஒரு குட்டி சண்டை இனிமேல் ஆரம்பிக்க போகுது. தீபாவளி அன்னைக்கு அது நடந்து முடிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் பெரியம்மாவோட சொந்தக்காரர் ஒருத்தர், அவர் வீட்டை யாரோ ஊருக்குள்ளே ஏதோ பண்ணிட்டாங்க போல். அதனால எனக்காக யாரும் வரமாட்டீங்களா, நான் இப்படி அனாதை ஆயிட்டேனே அப்படி இப்படின்னு அவர் புலம்பவோ, எல்லாரும் புள்ள குட்டிங்கெல்லாம் எல்லாரும் ஓடி ஊருக்குள்ளே போகவோ, அது ஒரு பெரிய சண்டையாகி இந்த தீபாவளி அன்னைக்கு நைட்டு ஒரு பெரிய சம்பவமாயிடுச்சு. இருந்தாலுமே வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அது புதுசாக இருந்துச்சு. பட் ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது எப்போவுமே வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயந்தான் போல். நாங்கள் எல்லாரும் ஆ நம்ம வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் எல்லாரும் பட்டாசு வெடித்து முடிச்சு எல்லாம் இதை கட்டி முடிக்கவும் எங்கள் எல்லாருக்குமே டீ வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ டீயை குடிச்சிட்டு அன்னைக்கு டே வந்துட்டு அப்படியே முடிச்சாச்சு. பொடிசுங்க எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம், எல்லா பெரியவங்களும் ஊருக்குள்ளே போயிட்டாங்க. போய்கிட்டு எல்லாம் நடந்து முடிஞ்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இதுக்கப்புறம் வந்துட்டு அப்கமிங்ஸ் வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். ஸோ வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. It's off you follow பண்ண மறக்காதீங்க.